என்ன கேட்ட?
டைம் ஆயிடுச்சு, எடுத்து வச்சுட்டு எல்லாம் போகலாம் வீட்டுக்கு.
டைம் ஆச்சா?
ஆ.
10:30 தான்மா. இருமா, போஸ்ட்மேன் வரேன்னாங்க.
அவங்க எப்போ வருவாங்க?
அது வச்சு அனல் வச்சு விடு, வருவாங்க.
ஆனால் வச்சுதான் கல் ஈட்டை தான் இருக்குது.
கல் அங்கே சூடாக்குது.
ஈட்டை தான் இருக்குது. ஈட்டாக தான் இருக்குது.
ஹீட்டாக தான் இருக்குது.
ஆ.
இன்னும் ரெண்டு பேருக்கு வச்சு விடு.
இன்னும் ரெண்டு பேருக்கு வச்சு விட்டா அக்கு ரெண்டு பேருக்கே பத்துனா போதும் போ.
நான் சொல்கிற சொல்லு உனக்கு உரைக்கிறதே கிடையாது.
ரெண்டு பேருக்கு வச்சு விட்டுக்கிறேன்ல.
ம்.
ஆ, போய் பாரு அடுப்பு இருக்குதே இல்லையான்னு. சும்மா யாருமா குறை சொல்லி.
நீயே வந்து பாரு, எங்கே இது விறகு?
அது வச்சுதான் வச்சுக்கிறேன் பாரு.
வாமாங்க, எழுந்து வாம்மா.
ஏ சுப்புடு வச்சுதான் வச்சுக்கிறேன்.
இங்கே எழுந்து வாண்ணா.
இப்போ இது
நீ எழுந்து வாண்ணா.
நீ எழுந்து வந்து பறிச்சுட்டு தான் வந்தா.
எங்கே இது விறகு பாரு.
அக்கிது பாரு, ரெண்டு சுப்புலு ரெண்டே வருது.
டேய், எப்படிம்மா இப்படியெல்லாம் போய் சொல்கிற நீ?
நான் பொய் சொல்ல, உண்மை தானே சொல்கிறேன்.
நம்புற மாதிரியே சொல்கிறிய.
நம்பர் மாதிரி சொல்லல, நம்பர் மாதிரி தான் அங்கே உக்கிதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
ம்.
நான்
போயிரு
படுத்துக்க அப்படி மேலே.
பத்துக்கிட்டு.
தண்ணியை போட்டு வேலை செய்.
தண்ணி போட்டுல வேலை செய்ய முடியாது. நீ தான் தண்ணி போட்டு வேலை செய்யணும், நான்லாம் போட முடியுமா?
தண்ணியை கேட்டால் நீ எந்த தண்ணி சொல்கிற?
நீ தான் தண்ணி போட்டு வேலை செய்யணா.
ஏம்மா அந்த தண்ணியை போட்டு அதை க்ளீன் பண்ணுமாண்ணா நான்.
அது க்ளீனு தான் இருக்குது.
இதெல்லாம் என்ன அது? இதெல்லாம்
இதெல்லாம் என்னது?
இதெல்லாம் வாய் மனுஷன் பேசுவானா?
சரி பேசாத.